கடலூர் மாவட்டம் புவனகிரி தாலுக்கா மஞ்சக்குழி கிராமம். தமிழ் உறவுகளே வணக்கம். A S M அறுபத்தி நாலு முப்பத்தாறு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மரவள்ளிக்கிழங்கு தாவர செடி. மரவள்ளிக்கிழங்கு ஒரு புதர் போன்ற தாவரமாகும். இது சுமார் ஆறு அடி முதல் எட்டு அடி உயரம் வரை வளரும். இதன் இலைகள் கைகளை விரல்களைப் போல காணப்படும். மரவள்ளிக்கிழங்கின் வேர்கள் நிலத்தில் இருந்து தோண்டி எடுக்கப்படுகின்றன. இவை மாவுச்சத்து நிறைந்தவை மற்றும் பல்வேறு உணவு வகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. மரவள்ளிக்கிழங்கு வேர். மரவள்ளிக்கிழங்கு வேர்கள் நன்கு சமைத்து சாப்பிட சுவையானவை. வேக வைத்தோ பொரியல் செய்தோ அல்லது குழம்பில் சேர்த்தோ உண்ணலாம். மரவள்ளிக்கிழங்கில் விட்டமின் சி, தியாமின், ரிபோஃப்ளாவின் மற்றும் நியாசின் போன்ற விட்டமின்கள் உள்ளன. இது இதில் கார்போஹைட்ரேட் உள்ளது. மேலும் இதில் vitamin B six, folate, potassium, magnesium போன்ற நார்ச்சத்துக்களும் உள்ளது.